وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العليم. وقال أيضا: قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தை படைத்து, அதிலும் இந்த உலகத்திலே ஏராளமான சமுதாயத்தை படைத்து, அந்த ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நபிமார்களை அனுப்பி அந்த சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டி, மேலும் குறிப்பாக இந்த உம்மத்தை முஹம்மதியாவை படைத்து அந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சலாத்தும் சலாமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம்பெருமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், ஆலிம் பெருமக்கள், குறிப்பாக இந்த நதோரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்று நின்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றே நாம் அல்லாஹ்விற்கு அதிக அதிகம் சுக்கூர் செய்ய வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்மளை இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் பிறக்க செய்துவிட்டான். ஏனென்றால் எத்தனை நபிமார்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ் என்ன இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் நீ பிறக்க செய்து என்பதாக. ஆனால் எந்த ஒரு நபிக்கும் இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட பாவிகளான நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு நாம் அல்லாஹ் தஆலாவுக்கு அதிக அதிகம் சுக்கூர் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்பதாக. நபியே, உம்மை இந்த இரு உலகத்திற்கும் ரஹ்மத் என்றே தவிர நாம் உங்களை அனுப்பவில்லை என்பதாக. அப்படிப்பட்ட நபியின் பிறப்பையும் இறப்பையும் பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. அவர்கள் பிறந்த அந்த தேதி, அந்த ஒரு கிபி, அந்த ஒரு எந்த ஒரு ஆண்டையும் கூட நாம் நினைவைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பாவிகளாக நாம் இருக்கின்றோம். அவுது பில்லா, அல்லாஹ் அதை விட்டு நம்மளை பாதுகாப்பானாங்க. ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 571ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் 12ஆம் தேதி திங்கட்கிழமை ஏப்ரல் 20 அன்று பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த பொழுது மற்ற நபர்களை போன்று சாதாரணமாக அவர்களுடைய பிறப்பு இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் பிறக்கும் பொழுது அவருடைய அந்த ஊரில் நடந்த மூன்று விதமான முஅஜிஸாத்துகள் இருக்கின்றது. முதலாவது, அந்த காலத்தில் அல்லாஹ்வுக்கு பதிலாக வணங்கி கொண்டிருக்கப்படக்கூடிய நெருப்பு. அந்த நெருப்பு எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், காஃபிர்களை அதை உருவாக்கினார்கள். அதை அவர்கள் அணியாமல் மூட்டிக்கொண்டே இருந்தார்கள். அந்த நெருப்பை அவர்கள் வணங்கவும் செய்தார்கள். அப்படிப்பட்ட நெருப்பு என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது அணிந்தது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு என்பது ஒரு சாதாரணமாக பிறப்பாக இல்லை. இரண்டாவது, அவருடைய பிறப்பை கண்டு ஒரு நதி என்பது அந்த காலத்தில் வத்தாமல் ஓடிக்கொண்டிருந்தது. அதை எந்த அளவிற்கு மக்கள் அழைத்தார்கள் என்று சொன்னால், அது அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நதி என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை கண்டு அந்த நதி என்பது வத்திவிட்டது. மூன்றாவதாக சிலைகள். அன்றைய காலத்தில் மிகவும் வணங்கப்பட்டிருக்க கொண்டிருந்த அந்த சிலைகள் கீழே விழுந்து விழுந்தது. ஏனென்று சொன்னால், அன்றைய மக்காவாசிகள் ஜாஹிலியாவுடைய காலத்தில் அதிகமாக சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சிலைகள் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை கண்டு உடைந்தது என்று சொன்னால் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான மாணவர்களே, எந்த ஒரு மனிதருடைய பிறப்பும் இவ்வாறு இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பு இவ்வாறு இருந்தது என்று சொன்னால் அவர்கள் நம்மளை போன்ற மனிதர்கள் இல்லை என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் அவர்கள் பிறப்பிற்கு அல்லாஹ் தஆலா மூன்று விதமான பொக்கிஷங்களை அவருக்கு கொடுத்துள்ளான். அதிலும் அந்த மூன்று விதமான பொக்கிஷங்களில் முதலாவது பொக்கிஷம் என்னவென்று சொன்னால், இந்த இரு உலகத்திற்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு அருமையான வேதம் அல் குர்ஆன். அப்படிப்பட்ட அந்த வேதத்தை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். ஏனென்று சொன்னால், அல்லாஹ் அந்த குர்ஆனை பற்றி குர்ஆனிலே சொல்கின்றான், இந்த குர்ஆனில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, இதை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் என்பது நேர்வழி காட்டும் என்பதாக அந்த குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பேச்சு திறமை, அதாவது ஹதீஸ். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் இதை கூறுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு வஹியை தவிர வேறு எந்த ஒரு பேச்சையும் அவர்கள் வீணான பேச்சுகளை பேச மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். அப்படிப்பட்ட அவருடைய, அதாவது குர்ஆனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம் என்று சொன்னால் அது ஹதீஸ் தான். மூன்றாவதாக சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொக்கிஷமாக அளித்தான். ஏனென்று சொன்னால், அந்த ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில சஹாபாக்களிடத்தில் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களால் எல்லாருக்கும் போய் அந்த ஹதீஸை சொல்ல முடியவில்லை. அவர்கள் இறுதி ஹஜ்ஜு, அதாவது இறுதி ஹஜ்ஜிலே அவர்கள் சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், என்னை தொட்டு ஒரு சிறிய விஷயம் உங்களுக்கு எத்தி வைக்கப்பட்டாலும் அந்த விஷயத்தை இங்கே வராத மக்களுக்கு நீங்கள் எத்தி வைகள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவள் அந்த இறுதி ஹஜ்ஜில் 1,24,000 சஹாபாக்கள் வந்திருந்தார்கள். ஆனால் திரும்பி செல்லும் பொழுது வெறும் 10,000 சஹாபாக்கள் மட்டும்தான் மதீனாவுக்கு திரும்பி சென்றார்கள். மீதம் 1,14,000 சஹாபாக்கள் எங்கே இருந்தார்கள் என்று சொன்னால், அவருடைய குதிரையை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்களே, என்னை தொட்டு ஒரு சிறிய விஷயம் உங்களிடத்தில் தெரிவிக்கப்பட்டாலும் அந்த சிறிய விஷயத்தை இங்கே வராத மக்களுக்கு, தெரியாத மக்களுக்கு நீங்கள் எத்தி வைப்பது என்பதாக சொன்னார்கள் அல்லவா? அந்த ஒரு வார்த்தையை பின்பற்றி சஹாபாக்கள் அவர்களுடைய குதிரை எந்த திசையெல்லாம் திரும்பியதோ அந்த திசையின் பக்கம் அவர்கள் போய் இஸ்லாத்தை பரப்பினார்கள். அப்படி என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை நாம் மறந்து விட்டோம். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியமோ, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் என்ன சொல்கின்றான், சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதாக அவருடைய வரலாற்றை நாம் மறந்து விட்டோம். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாத்தை பரப்புவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு துன்பமும் எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டிருக்கிறார் என்பதாக. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு சென்ற பொழுது அங்கே இருந்த சிறுவர்கள் எல்லாம் அவர்களை கல்லை தூக்கி அடித்தார்களாம். அது மட்டுமல்ல, அவருடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் கலந்து கொண்டார்கள். அதிலும் உஹது போரில் அவர்கள் கலந்து கொள்ளும் பொழுது அவருடைய பற்கள் எல்லாம் உடைந்தது. அப்பொழுது நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த தாயிஃபுடைய நகரத்திலே அந்த சமுதாயத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இந்த ஒரு சமுதாயத்தை நான் இரண்டு மலைகளுக்கு நடுவில் வைத்து நசுக்கி விடுகிறேன் என்பதாக. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கப்பட்டு விட்டு விட்டார்கள். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு நபியும் இவ்வாறு பண்ணவில்லை. உதாரணமாக நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அவருடைய சம்பவத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் 950 ஆண்டுகள் இஸ்லாத்தை பரப்பினார்கள். ஆனால் அவருடைய இஸ்லாத்தை ஏற்றவர்கள் வெறும் 80 நபர்கள் மட்டும்தான். அவர்கள் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த 80 நபர்களை தவிர நீ மற்ற அனைத்து நபர்களை நீ அழித்து விடு என்பதாக. அது எப்படிப்பட்ட துவா என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு துவாவை கொடுத்துள்ளான். அப்படிப்பட்ட துவாவை அவர்கள் நினைத்திருந்தால் யா அல்லாஹ் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து நேர்வழியாக என்று சொன்னால் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருடைய கூட்டத்தை அல்லாஹ் தாலா நேர்வழிப்படுத்தியிருக்கிறான். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. யா அல்லாஹ் என்னுடைய இந்த கூட்டத்தை அழித்து விடு என்பதாக செய்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாயை இந்த பாவியான நம்மளுக்காண்டி, அதாவது இந்த உம்மத்துக்காண்டி வைத்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று தெரிந்தும் கூட அந்த துவாவை அவர்களுக்கான, அதாவது தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கான கூட அவர்கள் பயன்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட இந்த உம்மத்தை நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு மறந்து விட்டோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு தெரியவில்லை, அவர்கள் பிறந்த ஆண்டு கூட தெரியாமல் இருக்கின்றோம்.
அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த நற்குணங்கள் அதை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் பொறுமை. ஏனென்று சொன்னால் இன்றைய ஒரு தலைவனிடத்தில், இன்றைய இருக்கக்கூடிய ஒரு தலைவனிடத்திலோ அல்லது ஒரு அரசியல்வாதியிடத்திலோ அல்லது ஒரு மன்னரிடத்திலோ இந்த ஒரு பொறுமை என்பதில்லை. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு உலகத்தின் தலைவர் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பொறுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவருடைய இஸ்லாத்தின் அழைப்பை பணியை ஏற்று அவர்கள் இஸ்லாத்தை பரப்பி கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு மூதாதை என்ன செஞ்சுச்சுன்னா, இந்த ஊரை விட்டு கிளம்பி நான் வேறு ஊருக்கு போகிறேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டில் இருந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புது. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூதாதையை பார்க்குறாங்க. ஏங்க அவங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்கள் இந்த ஊரை விட்டு கிளம்புறீங்கன்னு சொல்லி சொன்னோடனே அந்த மூதாதை சொல்லிச்சான், இங்கே ஒரு முகமது ஒருத்தர் இருக்காராம், அவர் என்னென்னமோ பண்ணுறாரு, சூனியம் பண்ணுறாரு, எல்லாத்தையும் வந்து அவருடைய மார்க்கத்தின் பக்கம் இழுத்துக்கிறாரு, அவருடைய அந்த சூனியத்தை விட்டு நான் தப்பிக்கிறதுக்காண்டி இந்த ஊரை விட்டு போகிறேன் என்று சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னது கூட பரவாயில்ல, போகிற வழியில் என்ன சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வர்றது தெரியாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே திட்டி கொண்டு போனாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நினைத்திருந்தா அந்த சுமையை தூக்கி போயிட்டேமா, அந்தாமா சுமையை வேணாம் ஒன்று வேணாம், என்னையே திட்டுற, நான் உன் கூட வந்து உனக்கு கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னைய போய் திட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கோவப்பட்டு போயிடலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல பொறுமையாக இருந்து இருதடை சென்ற பொழுது அந்த மூதாதை கேட்டாங்களா, இப்போ இவ்வளோ தூரம் பேர் என் கூட வந்தியே, உன் பேர் என்னப்பான்னு கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு மனிதரை நல்லா திட்டினீங்களா, அந்த முகமது நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த மூதாதை வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்களாம். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொறுமைக்கு கிடைத்த ஒரு கூலி. ஏனென்று சொன்னால் ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் சுன்னத்தை யாரும் கடைபிடிப்பதில்லை. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாம் உறுதியாக நாம் நேர்வழி அடைந்து விடுகிறோம். அது மட்டுமல்ல, இறுதியாக நாம் சொர்க்கத்திற்கும் சென்று விடுவோம். என்று சொன்னால் சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் என்னுடைய சஹாபாக்களை பின்பற்றுகிறாரோ அவர் நேர்வழி அடைந்து விட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லினார்கள். ஏன் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்கள் அவருடைய சுன்னத்தை பின்பற்றினார்கள், அவருடைய ஹதீஸை பின்பற்றினார்கள். அதன் காரணமாக என்னுடைய சஹாபாக்களை யார் பின்பற்றுகிறாரோ அவர் இறுதியாக நேர்வழி அடைந்து விடுவார். அதே போன்று அவர் சொர்க்கத்திற்கும் சென்று விடுவார் என்பதாக. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பு ஒரு மாணவனை எப்படி உருவாக்கணும், ஒரு அரசரை எப்படி உருவாக்கணும் என்று பலதரப்பட்ட அவருடைய சிந்தனை இந்த உம்மத்திற்கு கிடைத்திருந்தது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை இன்னும் இந்த மௌலிது மூலமாகவும் புர்தா ஷரீஃப் மூலமாகவும் நாம் பாடி அவர்களை வாழ்த்திய வண்ணம் இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டு நம்முடைய சக்கராத்துடைய நிலையிலே அவர்களுக்கு சலாம் சொன்ன வண்ணமாக நாம் மரணிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அதுக்கு தௌஃபீக் செய்வானாக. மேலும் அவருடைய சஃபாத்தை மறுமை நாளில் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கு எனக்கு தந்து அருள்வானாக. வாஹிர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.